இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் ஐந்து நிமிடங்கள். யாவே இறைவன் சினாய் மலையிலே நம்முடைய குல முதுவர் மோசே அவர்கள் வாயிலாக, அவர்கள் வழியாக நமக்கு கொடுத்த பத்து கட்டளைகளிலே இதுவும் ஒன்று. பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக. பொய் சொல்லக்கூடாது. இந்த பொய் சொல்றது, இந்த வார்த்தை வந்து நிறைய கேட்டகரி, நிறைய வகைப்படுத்தலாம். இதையே எதெல்லாம் பொய்ன்னு ஆகும்? உண்மையை மறைப்பது பொய், உண்மையை சொல்லாமல் இருக்கிறது பொய். உண்மை எனக்கு தெரியும், நான் மறைச்சிருவேன், அது நீ பொய் சொல்றன்னு அர்த்தம். உண்மை எனக்கு தெரியும், நான் சொல்ல மாட்டேன், அதுவும் பொய் தான். அது உண்மையை மாற்றி சொல்வது பொய். ஒருத்தன் பத்து ரூபா திருன்னா அவன் ஆயிரம் ரூபான்னு திருன்னு சொன்னா பொய் தானே. உண்மையை மாற்றி சொல்வது பொய். உண்மையை சொல்லாமல் இருக்கிறது பொய். நீ பொய் சொல்ல தேவையில்லை, உண்மை தெரியும், சொல்லாமல் இருக்கிறது பொய். பொய்ன்னு தெரியும், அதை அனுமதிக்கிறது பொய். நான் சொல்றது பொய்ன்னு நல்லா தெரியும், நீ அதுக்கு நீ ஜாலரா போகிறது அப்படி சொல்லலாமா? சொல்லலாம். அந்த பொய்யை நீ உன் வழியை அனுமதிக்கிற பற்றி அது அது அதுவும் இந்த இந்த கட்டளைகளில் இந்த மாதிரி நிறையா உண்டு. உண்மையை மறைக்கிறது, உண்மையை சொல்லாமல் இருக்கிறது, உண்மையை மாற்றி சொல்கிறது, பொய்யை மாற்றி சொல்கிறது, சரிங்களா? பொய்யை வந்து நம்ம மாற்றி உண்மை மாதிரி சொல்கிறது, பொய் நம்ம பொய்யை நம்ம வழியை அனு அனுமதிக்கிறது, இன்னும் நிறைய சொல்லலாம். அப்படி ஒன்றை அவன் சொல்லியே இருக்க மாட்டான், அவன் சொன்னன்னு சொல்கிறது, புரியுதுங்களா? அப்போ இதுவும் பொய் தான். நம்ம நிறைய உண்டு. நாம் வாழ்ந்த காலத்தில் நிறைய போலி இறைவாக்கினர்கள். ஆண்டவரை பற்றி சொல்கிறதுக்கு அது இல்லாதது. இப்போ நீங்கள் டிவியில் இந்த இந்த சமூக வலைத்தளங்களை பார்த்தோன்னு வச்சுங்களேன், நாமெல்லாம் கிறிஸ்தவனான்னு சொல்லிட்டு நமக்கே வெட்கி தலை குனிந்த மாதிரி இருக்குது. ஒரு சில சபைகளில் ஒரு சில இப்போ தான் சபை யாருன்னு ஆரம்பிக்கிறாமே. இன்றைக்கி ஒரு பத்துக்கு பத்து இடம் இருந்தால் போதும், வீட்டில் ஒரு போர்டு வச்சிடுறாங்க. நாங்கள் வேதியராக இருக்கும் பொழுது ஒரு கிராமத்துக்கு போயிருந்தோம். அந்த கிராமத்தில் ஒரு ஒரு தம்பி சைக்கிளுக்கு பஞ்சர் ஓட்டின்னு இருப்பார் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலேயே. நாங்கள் போய் போதிச்சுட்டு நாங்கள் போய் கிளா சண்டே சண்டே சர்வீஸுக்கு போவோம். போயிட்டு நைட் தங்கிட்டு போய் சண்டே சர்வீஸ் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து வந்துடுவோம் நாங்கள்.
இப்படி நாங்கள் நாங்கள் போயிட்டு இருக்கும் பொழுது ஒரு சமயம் பார்த்தோம்னா அந்த இடத்துல அந்த சைக்கிள் ஸ்டோருக்கு மேலே ஒரு போர்டு ஒன்று இருக்குது. தேவ ஆட்டுக்குட்டி சபைன்னு சொல்லிட்டு ஒரு சபையை ஆரம்பித்து போர்டு ஒன்று வச்சுட்டார் என் தம்பி. தினமும் விடியங்காத்தால மோள சத்தம் டங்க டக்கான் டங்க டக்கான்னு சத்தமாக பாட்டு பாடிக்கிட்டு மோளம் அடிச்சுக்கிட்டு இருப்பார் அவர். எப்படின்னு கேட்டால் ஒரு சபை, நீங்கள் சபை தானே இன்னைக்கு. அந்த அந்த கடவுளை வார்த்தையை போதிப்பதற்கு கடவுளுடைய இறை ஏவுதல் இருக்குதா? ஆண்டவருடைய ஆசீர்வாதம் இருக்குதா? ஆண்டவருடைய வார்த்தை நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கோமா? இதெல்லாம் நானும் ஒரு சபை, அவ்வளோதான். இன்றைக்கு பாருங்க பார்ப்போம், புற்றீசல் போல எங்கே பார்த்தாலும் சபை சபை சபை. இஷ்டத்துக்கு இன்றைக்கி ஒரு டி ஒரு ஃபேஸ்புக்கெலாம் பார்ப்பேன், ஒரு கிறிஸ்தவன் சொல்லிட்டு நமக்கு தலைகுனிவாக இருக்குது. ஒருத்தன் ஒருத்தவன் பேசுகிறான், வந்து அதை கொண்டாந்து போடு, இதை கொண்டாந்து போடு, காசு பணத்துக்கு அவனுக்கு என்னமோ ஒன்று வசூல் தான் அவனுங்களுக்கு தொழிலா தெரியல. நல்லா இருக்கும். அப்படி கை வச்சா சொயங்க இந்த மாலை கீழே விழுவாங்க, அப்படி கை வச்சா சொயங்கன்னு விடுவாங்க. இதெல்லாம் மேஜிக்கா? கடவுள் மேஜிக் செய்கிற வச்சு மேஜிக் பண்ணுறாரு அவங்கள வச்சு. போலி இறைவாக்கினர்கள் கவனமாக இருக்கணும், நம்ம கவனமாக இருக்கணும். இதை பைபிளில் சொல்லப்பட்டிருக்கு. யோவானுடைய முதல் திருமுகம் நான்காம் அதிகாரம் முதல் வசனம் இந்த வாசிக்கிறேன் பாருங்களேன். அன்பார்ந்தவர்களே, தூய ஆவியின் தூண்டுதல் தமக்கு இருப்பதாக சொல்லிக் கொள்ளும் எவரையும் எல்லாரையுமே நம்பிவிடாதீர்கள். அந்த தூண்டுதல் கடவுளிடமிருந்து வருகிறதா என சோதித்து அறியுங்கள். பலர், ஏனெனில் போலி இறை வாக்கினர் பலர் உலகெங்கும் தோன்றியுள்ளனர். ஒன்று யோவான் நான்காம் அதிகாரம் முதல் திருவசனம். இப்ப சொல்லப்பட்டிருக்கு போலி இறைவாக்கினர்கள். அப்படி ஒரு போலியைத்தான் ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு காட்டுகிறார். இங்க பாருங்க இருக்காங்கன்னு சொல்லிட்டு முதல் வாசகத்தில் யூதாவிலே வாழ்ந்த ஒரு போலி இறைவாக்கினன் செதேக்கியா மன்னன் ஆட்சி செய்கின்ற பொழுது கிபெயோனை சார்ந்த அனனியா அந்த இறைவாக்கினன் பெயர்.
அவன் தானாவே சொல்றார் அவரு, மக்களே கடவுள் உங்களை விடுவிப்பார். பாபிலோனில் இருக்கிற அடிமை மக்கள்லாம் ரெண்டு வருஷம் திரும்பி வந்துடுவாங்க. இந்த எரேமியா பார்த்தீங்கப்போ, எரேமியாவுடைய ஒரு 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 நற்செய்தி அறிவிப்பு முறைன்னு சொல்லலாம். அவர் அடையாளங்கள் வழியாக ஆண்டவருடைய வார்த்தையை மக்களுக்கு சொல்லுவார். நீங்கள் அடிமையாக போக போறீங்க, நுகத்தடியை கழுத்தில் வச்சுட்டு இருப்பார். பானையை தூக்கி உடைந்து நொ நொறுங்கிடுவீங்க, உடைப்பா. ஒரு அடையாளத்தின் வாய் வாயிலாக ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லுகின்ற ஒரு ஒரு உக்தியை எரேமியா பயன்படுத்துவார். அப்போ அவர் என்ன பண்றாரு? நுகத்தடியை கழுத்தில் வச்சுட்டு இருக்கார். ஏன்? இஸ்ரேல் மக்கள் அடிமைகளாக இருக்கிறாங்க. அவங்க செஞ்ச பாவம், ஆண்டவரை வெறுத்து இன்னொரு கடவுள் பின்னாடி போனது, உங்களுடைய வாழ்க்கையை செம்மை செம்மைப்படுத்தாமல் தீய வாழ்க்கை தீமையிலே கட்டி புரண்டது. அதனுடைய விளைவு இப்போ அடிமையாக போகும். அப்படி அவர்கள் அடிமையாக அங்கு இருக்கின்ற பொழுது இந்த அனனியா, இந்த போலி ராஜா என்ன பண்றான்? இங்க வந்து சொல்றான், கடவுள் உங்களை காப்பாற்ற ரெண்டு வருஷத்துல நீங்க வந்துடுவீங்க, விடுதலை உண்டு என்று. எரேமியா வாயிலாக ஆண்டவர் என்ன பண்றாரு? அந்த அனனியாவை தண்டிக்கிறார் தண்டிக்கிறார். அப்படியா, நீ சொல்வது உண்மை கிடையாது. ஏனென்றால் பாபிலோனிலே இஸ்ரேல் மக்கள் அறுபது ஆண்டுகள் அடிமைகளாக இருந்தார். அப்படி நான் சொன்னதாக நீ பொய் உரைப்பதால், நீ பொய் சொல்லிட்ட, மக்கள் என்ன பண்றாங்க? ரெண்டு வருஷம் ஆன பிறகு ஆண்டவருக்கு கிளர்ச்சிக்கு அப்ப பணம் இல்லையா? கடவுளே நீ சொன்னீங்க ரெண்டு வருஷம் கொண்டு வரேன்னு சொன்னீங்க, அனனியா சொன்னானா என்கிட்ட ஏன் வரல? அப்போ கடவுளுக்கு மக்களை வர ஒரு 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 எதிர்ப்பை நீ உருவாக்குறியா? எவ்வளோ பெரிய பாவம் அது, எவ்வளோ பெரிய பாவம். யோசிச்சு பாருங்க பார்ப்போம். அந்த பாவத்தை அனனியா செய்கிறான். சொல்ல பாருங்க பார்ப்போம். அப்படியா, இந்த ஆண்டிலேயே நீ சாவாய் என்று கடவுள் அவனை தண்டிக்கிறார். அவன் அந்த ஆண்டிலேயே மரிக்கிறான். பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக. ஏன் பொய் சொல்ற? நீங்க திருப்பாடல பாருங்க பார்ப்போம். திருப்பாடல் நூற்றி பத்தொன்பது திருப்பாடல், அற்புதமான இருபத்தி ஒன்பதாவது திருப்பாடல் இது. பொய் வழியை என்னை விட்டு விலக்கி அருளும் ஆண்டவரே. பொய் வேண்டாம் வாழ்க்கையில, உண்மையை சொல்லு. தெரியுதா? இன்னும் சொல்றியா? ஆமென்றால் ஆம்னு சொல்லுங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்க. பைபிள் சொல்லுகிறது இது உண்மையா? ஆமான்னு சொல்லி ஆமான்னு சொல்லு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு. பொய் உரைக்காதே. திருப்பாடல் அற்பம் திருப்பாடல் பாருங்க பார்ப்போம். பொய் வழியை கடவுளே என்னை விட்டு விலக்கி அருளும், உமது திரு சட்டத்தை எனக்கு கற்பித்தருளும், என் வாயினின்று உண்மையின் சொற்கள் நீங்க விடாதேயும். ஏனெனில் உம் நீதி நெறிகள் மீது நான் நம்பிக்கை வைத்திருக்கிறேன்.
ஆண்டவரே, பொய்களை என்னை காப்பாற்றுங்க, நான் எங்க என் வாயில பொய் வச்சுக்காதீங்க, பொய் வைக்காதீங்க என்று மன்றாட்டுவீங்க. ஆண்டவரே, உம் விதிமுறைகளை எனக்கு கற்பித்தருளும், உன் வார்த்தையை நான் பேசுகிறேன், நான் பொய்யை எனக்கு விலக்கி வச்சிருங்க என்று அற்புதமான ஜெபம் இன்னைக்கு பாருங்க. கடவுளை பற்றி போதிக்கிறவன், ஆண்டவருடைய பணியை செய்கிறவன், ஆண்டவருடைய இறை வாக்கினாக நற்செய்தியாளனாக இருக்கிறவன் என்ன பண்ணணும்? உண்மையின் நபராக இருக்கணும். உண்மையின் நபராக இருக்கணும். ஏசப்பா பாருங்க பார்ப்பீங்க. ஏசப்பா என்ன பண்றார்? மக்கள், அதாவது உண்மையை பேசுறவன் தான் உண்மையிலேயே மக்கள் மேல அன்பு கொண்டு இருப்பான். பொய் பேசுறவன் அவன் அவனுடைய காரியம் முடிச்சா போய் தான் போக மாட்டேங்குது. அப்படிதானே? இன்றைக்கெல்லாம் இந்த அதான் சொன்னேன், இன்றைக்கி வலை ஒலிகளில் பாருங்க பார்ப்போம், இன்றைக்கி ஒரு ஒரு ஃபேஸ்புக்கை பாருங்க பார்ப்போம், சில சில விஷயங்கள் நமக்கே அசிங்கமாக இருக்குது. கிறிஸ்தவன் சொல்லிக்கிறதுக்கு மேஜிக் பண்ணுறாங்க. அதெல்லாம் இன்றைக்கி அது எப்படி சொல்கிறது, எனக்கு சொல்ல எனக்கு எனக்கு வெக்கமாக கூச்சமாக இருக்குது எனக்கு சொல்ல வேண்டிய விஷயங்கள்லாம். ஆனால் பேருக்கு நற்செய்தி பணியாளர்கள் நீ என்ன பண்ணுவேன், அங்கே ஒரு மேஜிக் ஷோ பண்ணிட்டு ஓகே மூட்டை கட்டி என்ன வசூலாச்சா கிளம்பி போய் இருப்பேன். நீங்கள் அந்த மக்கள் மேல அக்கறை இருக்குமா? கிடையாது. ஏசப்பா பாருங்க பாப்போம், போதிக்கிறார், அப்படியே போயில்லை. ஐயோ பசியோடு இருக்காங்களே மக்கள். போதித்து என்ன பண்றாரு? அவங்க நோயெல்லாம் குணப்படுத்துகிற மக்களை பார்த்து குணப்படுத்துறாரு. அந்த மக்கள் மீது பரிவு கொண்டார். வார்த்தையை பாருங்க பாப்போம். காசுக்காக நற்செய்தி போதிக்கிறவன் பரிவு கொள்ள மாட்டான். அமர்ச்சியான ஒரு இறைவாக்கினை பற்றி வாசிச்சிருப்போம் நம்ம. ஆமோஸில் வருவார் தலைவர். அவன் வடநாடு இப்ராஹிமில் இல்லையா, அங்கே வந்து பெத்தேலுங்கிற ஊரில் என்ன பண்ணுவாங்க, அங்கே பெத்தேல் தான் ரெண்டு ஊர் ரெண்டு ஊர் ரெண்டு கோயில் இருக்கும். அது வந்து எருசலேமுக்கு எதிராக ஒரு கோயில் கட்டுவார் ஒருத்தர் இரபம். அந்த அந்த கோயிலை பூசை ஆச்சகராக இருப்பார். யார்? அமர்ச்சியா. வடநாடு செய்கின்ற குற்றத்தை கடவுள் ஆமோஸ் வழியாக சொல்லி சொல்லுவார் சொல்லுவார். அப்போ அமர்ச்சியாவுக்கும் அந்த ஆமோஸுக்கும் ஒரு சொற்போர் நடக்கும். நீங்கள் வாசிச்சு பாருங்க தெரியும். அமர்ச்சியா சார் சாரி அமைச்சர் சொல்லுவார், ஆமோஸ் இறை வாக்கினானே, போயிட்டு உன் தென்னாட்டில் போய் உன் பொழப்பு நடத்திக்கோ, யூதாவுக்கு ஓடிப்போ, அங்கே போய் என்ன பண்ணும் பொழப்பு நடத்திக்கோ. அமர்ச்சியா தான் போலி இறைவாக்கினா பொழப்பு நடத்திட்டு இருக்கான் அங்கே. ஆமோஸ் ஆண்டவருடைய இறைவாக்கிறார். அவன் சொல்லுவான் ஆமோஸை பார்த்து போய் பொழப்பு நடத்திக்கோ, ஏனென்றால் நீ அப்படி தான் பிழைக்கிற. அதுக்கு ஆமோஸுடைய வார்த்தைகள் அற்புதமான வார்த்தைகள். நான் இறை வாக்கினன் அல்ல, இறை வாக்கினன் குழுவில் உறுப்பினனும் அல்ல, நான் பெரும் மந்தைக்கு சொந்தக்காரன், காட்டு அத்தி மரங்கள் தோப்புக்கு சொந்தக்காரன் நான். ஏன்னா உன்னை மாதிரி நான் சும்மா இறைவாக்கு போலி இறைவாக்கு காய்ச்சி நான் அது திரும்ப நினச்சிட்டேன் நீ.
ஆமோஸ் வார்த்தை கவனிங்க. சோத்துக்காக நான் வந்து இறைவாக்கு உரைக்க வரேன்னு மந்தையை மேய்ச்சிட்டு இருந்தேன். கடவுள் சொன்னார், எப்போ ஆமோஸ் இப்போ சொல்லிட்டு வா போ. நான் வந்தேன், அவ்வளோதான். கடவுள் அனுப்பினா நான் வந்தேன், அவர் வார்த்தையை சொன்னேன் என்று சொல்லுவார். ஆண்டவருடைய வார்த்தையை அறிவிப்பு பரிவோடு இருப்பாங்க. எச பாருங்க பார்ப்போம். பரிவு பரிவு கொண்டார் மகன் பரிவு கொள்கிறார். பரிவுங்கிற வார்த்தைக்கு ரெகம் என்று சொல்லுவார்கள் கிரீக்கில். ரெகம், ரெகம் என்றால் பரிவுன்னு அர்த்தம். ரகம், ரகமி, இப்ரஹீம், அந்த ரஹீம்ங்கிற வார்த்தைக்கு அந்த அந்த அர்த்தம் உண்டு. அந்த அர்த்தத்தை அப்படி ஆனால் என்ன மீனிங்னா, பெண்களுடைய மார்பகத்தை குறிக்கும் அது. இன்னொரு வார்த்தை கர்ப்பம் இல்லையா, பெண்களுடைய கர் கர்ப்பப்பையை குறிக்கும் அந்த வார்த்தை ரகம்ங்கிற வார்த்தை. எப்படி ஒரு பிறந்த சிசுவை, பிறந்த அந்த ஒரு பச்சை பச்சை குழந்தையை எந்த எந்த நீ சாப்பாடு ஊட்டியும் பிள்ளை பிள்ளையை காப்பாற்ற முடியாது. தாய்ப்பால் மட்டுமே அந்த பிள்ளையினுடைய உயிரை பிடித்து நிறுத்தும். அந்த சக்தி பெண்களுடைய மார்பகத்துக்கு உண்டு. அதான் கடவுள் பரிவுங்கிற வார்த்தைக்கு அந்த ரகம் பெண்களுடைய மார்பகத்தை அந்த, ஏன்னா ஒரு உசிரையே நிறுத்தக்கூடியது கடவுளுடைய ஆசீர்வாதம். அப்போ அவருடைய ஆசீர்வாதம் நீ உயிர் வர முடியாது, உலகத்தை வாழ்வு நீ சிந்திச்சு பாருங்க. நல்ல வார்த்தை பார்த்தீங்கன்னா, ரகம் என்றால் எப்படி ஒரு பிள்ளையை, ஒரு உசிரை, ஒரு பச்சிலம் குழந்தையை இந்த உலகத்தில் வாழ ஜீவிக்க உரம் கொடுக்க, அந்த தாய்ப்பால் உரம் கொடுக்கிறதோ அதை போல ஆண்டவருடைய பரிவு இல்லாமல் இந்த உலகம் உய் உய்ய முடியாது, வாழ முடியாது. இன்னொரு இந்த ரகங்கிற வார்த்தைக்கு கரு கர் பெண்களுடைய கர்ப்பப்பையை குறிக்கும். கர்ப்பம் தான் இந்த உலகத்திற்கு, கர்ப்ப இந்த தாயுடைய கருவறை தான் இந்த உலகத்திற்கே மூலம். இந்த உலகத்துக்கு ஒரு உயிர் ஜெனிக்குதுன்னா அங்கிருந்து தான் பிறந்து வரணும், வேற வழி கிடையாது. இயேசு ஆண்டவரே அம்மா மாதா வயதுலாம் பிறந்து வெளியே வந்தார். மேஜிக்கில் அவர் உருவாகலை. இந்த உலகத்திற்கு உயிரை கொடுக்கக்கூடிய மாபெரும் சக்தி இந்த கருவறை. எனவே தான் இந்துக்கள் சொல்லுவாங்களே, நல்ல வார்த்தை சொல்லுவாங்க பாருங்க, கடவுளோட அந்த சாமி இருக்கிற இடத்தை கர்ப்ப கிரகம்னு சொல்லுவாங்க. நல்லா கேள்வி கேட்டு பாருங்க. கர்ப்ப ஏன்னா அங்கிருந்து தான் கடவுளுடைய ஆசீர்வாதம்லாம் கிளம்பி உலகத்துக்கு வருது. தாயின் கருவறையிலிருந்து தான் அந்த உலகத்திற்கே அனைத்தும் வெளிவருது. அப்போ கடவுளுடைய பரிவு என்பது அப்படிப்பட்ட ஒன்று. அந்த பரிவு தான் இந்த உலகத்தையே வாழ வைக்குது. பாருங்க அப்போ கடவுள் ஏசப்பா மக்கள் மீது பரிவு கொண்டார். போலி யாரும் பரிவு கொள்ள மாட்டான். சொல்ல பாருங்க பார்ப்போம், எப்போ அவங்க பசியா இருக்காங்க சீடர்கள், அவங்களுக்கு சாப்பாடு கொடுங்க. அஞ்சு அப்பமும் ரெண்டு மீன் தான் ஒரு பையன் வச்சிருக்கிறான், வேற சாப்பாடு இல்லைங்க, கொண்டா கொண்டு வா என்று அந்த அப்பங்களை கொண்டு ஏசப்பா ஆசி கூறி எல்லாருக்கும் என்ன பண்றாரு அவர், வயிறார உணவு கொடு. ஏறத்தாழ உணவு உண்டவர்கள் ஐயாயிரம் ஆண்கள்னு சொல்றாங்க.
ஏன்னு சொன்னால் போலியானவன் இரக்கம் கொண்டிருக்க மாட்டான், சுயநலத்தோடு இருப்பான். காசுக்காக வரவன் க-, கடன் மேல எப்படி மக்கள் மேலே பரிவு கொண்டிருப்பான். சகோதர சகோதரிகளே, நாம் உண்மையான போதகர்களை, உண்மையான இறைவாக்கினர்களை, உண்மையான நட்சத்திர நம்ம அடையாளம் கண்டு என்ன பண்ணோம், அவர் வழியாக நம் நன்மை, நம்ம நம்ம நன்மைகளை கற்றுக்கணும் நாம். எனவே நாம் அப்படி அடையாளம் காணும் நல்ல ஒரு வரத்தை ஆண்டவரிடத்தில் கேட்டு பெறுவோம். இன்றைக்கு இன்னொரு கூடுதலான இன்னொரு செய்தி, இன்னைக்கு இன்னைக்கு அற்புதமான ஒரு மாதாவுடைய திருநாள். இன்னைக்கு தூத்துக்குடி மறை மாவட்டத்தினுடைய, ஆம், என்ன சொல்றது, மறை மாவட்டத்தினுடைய பாதுகாவலியான அன்னை பனிமய மாதான்னு சொல்லுவோம். அந்த பனிமய மாதாவினுடைய திருவிழா இன்னைக்கு. இதற்கு சின்ன வரலாறு உண்டு. ரோமை நகரிலே இந்த மாதாவுடைய அந்த பனிமய மாதாவுடைய ஆலயத்தை நேர்ந்தளித்த நாள் இன்று. கிபி நானூற்றி முப்பத்தொன்னுல எஃபேசில திருச்சங்கம் கூடியது. அங்கதான் என்ன பண்ணாங்க, அன்னை மரியாள் இறைவனின் தாய் என அந்த சத்திய வேத வாக்கு அங்கே அறிவிக்கப்பட்டது. அதை தொடர்ந்து என்ன பண்ணாங்க, அன்னை மரியாளுக்கு ஒரு ரோமையில ஒரு பெரிய ஒரு கோயில் கட்டணும் என்று திருத்தந்தை மூன்றாம் சிக்ஸ்தூஸ் முடிவு செய்கிறார். ஒரு நல்ல அம்மாவுக்கு ஒரு பெரிய ஒரு ஆலயம் ரோமில் கட்டணும் அப்படின்னு அவர் என்ன பண்றாரு, ஒரு ஒரு ஒரு, ஆ, ஒரு இது எழுப்புறார், முடிவு செய்கிறார். மரபின்படி ஏறக்குறைய முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டுல திருத்தந்தை லிபேரியூஸ் அவர்கள் ஆட்சி காலத்துல ரோமை ரோமாபுரியில ஒரு மிகப்பெரிய பணக்காரர் ஒருத்தர் இருந்தார். மிகப்பெரிய பணக்காரர் அவர் யோவான் மற்றும் அவர் மனைவி. அவங்க பண்ணாங்க, அவங்களுக்கு குழந்தை கிடையாது. குழந்தை வரம் வேண்டி மாதாவுடைய பாதத்தில் தன்னுடைய கோரிக்கையை வைக்கிறாங்க. எப்படி அம்மா நீங்க என்ன பண்ணுங்க, நீங்க வந்து என்னுடைய எனக்கு ஒரு பிள்ளையை கொடுத்தீங்க, எனக்கு எங்க எனக்கு வா-, வாரிசு கொடுத்தீங்கன்னா நானும் எங்க அம்மாவுக்கு ஒரு பெரிய ஆலயம் கட்டுறார் வேண்டிக்கிட்டார் அவர். அன்னை மரியாள் அந்த வேண்டுதல் நிறைவேற்றுறாங்க அம்மா. அந்த, அந்த தம்பதியருக்கு அற்புதமான குழந்தை பிறக்கிறது. உடனே பணக்காரர் என்ன பண்றாரு, அந்த ஒரு செல்வ செல்வந்தார், அம்மா கோயில் கட்டும், எங்க கட்டலாம் ரோமையில இடம் பார்க்குற, எந்த இடத்துல இந்த ஆலயத்தை அமைக்கலாம் சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, அவர் அந்த இடத்த பார்த்துட்டு இருக்கார். அப்பொழுது ரோமாபுரியிலே கோடை காலம், வெயில் காலம் அது ரோமில். அந்த நேரத்தில் ஓரிடத்துல பனி பெய்தது. பனி பெய்து அந்த இடத்தை அன்னை மரியாள் அந்த செல்வந்தருக்கு அடையாளம் காட்டுறப்ப இந்த இடத்துல எனக்கு ஆலயம் கட்டுன்னு சொல்லிட்டு அந்த பனி பெய்த அந்த இடத்துல அந்த செல்வந்தர் என்ன பண்ணார், ஆலயத்தை கட்டினார். அப்போ திருத்தந்தையாக இருந்தவர் அஹ், மூன்றாம் சிக்ஸ்தூஸ். அவருடைய அனுமதியோடு அவருடைய ஆதரவோடு என்ன பண்ண, அவர் நல்லா சேர்ந்து என்ன பண்ணாங்க, ஒரு ஆலயத்தை ரோமாபுரியிலே கட்டினார்கள். அந்த பனி பெய்த அந்த இடத்துல அம்மாவுக்கு கோயில், அந்த கோயிலுக்கு பேர் பனிமய மாதான்னு சொல்றோம் நாம.
இந்த அம்மாவுடைய இந்த அந்த ஆலயம் நேர்ந்தளித்த நாள் இன்று. எனவே அன்னை மரியாள் வழியாகவும் நாம் அப்பாட்ட வேண்டுவோம். ஏசப்பா, நாங்கள் எது உண்மை எது போலி அடையாளம் தெரிந்து கொள்ள எங்களுக்கு நல்ல ஒரு ஞானத்தை கொடுங்க. நாங்கள் போலிகளை பக்கம் போயிடக்கூடாது, தீ தீய செய்தி பக்கம் போயிடக்கூடாது, நல்ல செய்தி பக்கம் நாங்கள் பயணிக்கணும். எனவே நல்லது எது தீயது எது என்பதை ஆய்ந்து அறி எங்களுக்கு நல்ல அறிவை ஞானத்தை கொடுங்கப்பான்னு சொல்லிட்டு அம்மா வழியாக நாம் ஏசப்பாட்ட கேட்போம். நிச்சயமாக ஞானத்தை ஏசப்பா நமக்கு கொடுப்பார். நன்றி, நாளை சந்திப்போம்.